மலச்சிக்கல இனி கவலை வேண்டாம் விலை நிறைந்த தரவு தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் தமிழகம் கிளைக்கள் கொண்ட ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அண்ட் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பில் அட்மிஷன் நடைபெறுகிறது கன்னியாகுமரி மாவட்டம் தோத்தூர் ஊராட்சி ஒன்றியம் சின்னதுறையில் இருக்கக்கூடிய கலை மற்றும் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் இரண்டு நாள் மின்னொலி கால்பந்து போட்டி நடந்திருக்கு சென்னை அணி மற்றும் சின்னதுறை கால்பந்து இறுதி ஆட்டத்தை கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினரான திரு விஜய் வசந்த் அவர்கள் வீரர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து துவக்கி வச்சாரு அது மட்டும் இல்லாம அவரே அங்க உட்கார்ந்து இறுதி ஆட்டத்தையும் கண்டுகளித்தாரு இந்த இறுதி ஆட்டத்துல சென்னை அணி வெற்றி பெற்றிருக்குதான் விஜய் வசந்த் எம்பி நிறைவாக வெற்றி பெற்ற அணிகளுக்கு பாராட்டு தெரிவித்து அவங்களுக்கு கோப்பையையும் வழங்கியிருக்காரு

அவங்களுடைய கனவு ஃபுல்ஃபில் ஆனது டூ தௌசண்ட் நைன்டீனில் ஒரு எம்பிஏ ஆகி அவங்களுடைய எது அந்த டேர்மை முடிக்க முடியாமல் அவங்க வந்து கொரோனா நாளாக பாதிக்கப்பட்டு இறந்துட்டாங்க இதுல வந்து என்னன்னா வந்து அந்த டைம்ல தான் வந்து எனக்கு வந்து அப்பாவோட கனவுகளை நிஜமாக்கணும் ஏன்னா அது வரைக்கும் இருக்கும்போது நம்ம ஒரு ஃப்ரெண்ட் ரன்னராக இல்லவே இல்லை நான் வந்து அரசியல் அப்பா கூட இருந்தேன் நான் ஃபர்ஸ்ட் அப்பா மேயர் எலெக்ஷன்ல இருந்து கேம்பெயின்ஷிப் போயிருக்கேன் அப்பா காலேஜ் ஸ்டூடெண்ட் ஓகே சோ அந்த மாதிரி நம்ம இந்த எதிர்க்கும் அப்பா எப்படி பண்ணலாம்ப்பா அப்படி பண்ணலாம்ப்பா கன்னியாகுமரி வரும்போது நாங்க ரொம்ப இன்வால்வ் ஆயிரம் ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா வந்து நோவல் டாட்டா அவர்களை பார்த்து வந்து டிசிஎஸ் கொண்டு வரணும்னு கேட்டோம் அதே மாதிரி ஒரு ஜப்பான் நிறுவனத்தினோட வந்து கடற்க எப்படி பண்ணலாம்னு பேசணும் அப்பா வந்து முயற்சி எடுத்து ஏர்போர்ட்டே வர ஃபீசிபிலிட்டி இல்லைன்னு சொல்லும்போது ஒரு எக்ஸ்பர்ட்ஸை கூப்பிட்டு வந்து அவங்கள டெல்லி கூப்பிட்டு போய் வாங்கி எஸ் இஸ் பீசிபிள்னு சொல்லி செகண்ட் ஃபேஸ் ஓகே ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் கூட போயிட்டு இருக்கும்போது திடீர்னு மறைந்த ஐயோ அதை பண்ண வேண்டிய கடமை நம்மளுடைய கடமைன்னு நான் சொல்லுவேன் ஒரு தந்தையை விட்டுப்புறம் பண்ணிக்கிறேன் மகனாக செய்ய வேண்டியது அது குடும்ப ரீதியாகவும் சரி கோவா இருந்தாலும் சரி சமூக பணியாக இருந்தாலும் சரி வந்து இது செய்ய கடமை அடுத்து உங்களுக்கு அந்த கடமையை அதை நம்ம பண்ணணுங்கிற ஒரு ஆசையும் கடமையும் இருக்கு பட் கட்சிக்குள்ள அதை முழுமையா ஒத்துக்கிட்டாங்களா கட்சிக்குள்ள வந்து முழுமையா ஒத்துக்கிட்டாங்கன்னா நான் வந்து மறைந்த பின்பு நான் உள்ள வரல அதுக்கு முன்னாடி பார்த்தா ஏசிசி மெம்பரா இருந்திருக்கேன் ஆர்ப்பாட்டங்களில் கலந்துருக்கிற அந்த நிகழ்ச்சிகளில் கலந்துருக்கேன் ஏன்னா அப்பா ஃப்ரெண்ட் என்ன இருந்தாலும் நம்ம தெரியுது நிறைய பேர் கேட்ட நீங்க கட்சியில என்ன வருதீங்க சார் நான் இதுல இருந்து பாருங்க அப்படின்னு ஓ ஓகே நீ இருந்திருக்கீங்களான்னு ஒரு இது அப்பா மறைவு பின்பு வந்து நம்ம தெரிஞ்ச உடனே ஒரு லைம் லைட்ல வந்த மாதிரி நடுவுல கார்த்தி சிதம்பரம் அகுகன் கன்னியாகுமரி தொகுதிக்கு வந்து பிரியங்கா காந்திக்கு விருப்பம் பண்ண கொடுத்தாரு இல்லையா அப்போ எப்படி இருந்துச்சு அது அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா ஓகே கட்சிக்குள்ள முன்னாடியே அதுக்கு முன்னாடியே பேசிட்டு இருந்தாங்க விஜய் தான் தொகுதி கொடுக்க போறாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும் இந்த ஒரு நிகழ்வு நடந்தது கட்சிக்குள்ள அப்போ ஒரு சப்போர்ட் இல்லாம இருக்கும் அப்படி இல்லை அதாவது அதுக்கு தான் பேர் விருப்ப மனு வச்சிருக்காங்க அவங்க விருப்பப்படுறவங்கள வந்து இது பண்ணுறதுதான் விருப்ப மனு வச்சிருக்காங்க ஏன்னா வந்து அப்பா போட்டியிடும் போது ராகுல் காந்தி அங்கே போட்டியிடும் சொல்லி விருப்ப மனு கொடுத்தவங்களும் இருக்காங்க சோ அதனால அந்த விருப்பத்தை வந்து ஒரு அகில இந்த தலைவர் நம்ம தொகுதியில கன்னியாகுமரி வந்து காங்கிரஸோட கோட்டையாக இருந்த ஒரு இது காமராஜர் குமரியலந்தன் இவங்கெல்லாம் வெற்றி பெற்ற ஒரு இது டென்னிஸ் விளையாடுறது எல்லாருமே வெற்றி பெற்ற ஒரு காங்கிரஸ் உடைய இதாக இருந்ததுனால அந்த ஒரு பலம் இருக்கிறதுனால வந்து வந்து பண்ணால் நல்லா இருக்கும் ஒரு இது இப்போ சீட் கொடுத்தா எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கீங்க ஆ ரொம்ப நம்பிக்கையாக இருக்குது மக்கள் என்ன ரெஸ்பான்ஸ் சொல்கிறாங்க மக்கள் ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு ரொம்ப நல்லா இருக்கு அதே மாதிரி என்னன்னா வந்து ஆதரவும் அதாவது வந்து முதற்கன் வந்து கட்சியுடைய ஸ்ட்ரென்த்தும் இந்த எங்களுடைய கூட்டணியோடைய பலமும் அதுபோல் அப்பா விட்டு சென்ற பணிகளும் அதுபோல் ராகுல் காந்தி அவர்களுடைய வருகை அது வந்து அந்த கரெக்டாக அந்த மார்ச் ஒன்று வந்தது வந்து ஒரு பெரிய எழுச்சியை கொடுத்தது எங்கள் தொண்டர்கள் மத்தியிலையும் சரி பொதுமக்கள் அதிலையும் ஓகே அவர் நம்ம ஊர் வந்திருக்காங்க அவர் பண்ண அதாவது ஒரு தலைவராக வராமல் ஒரு தொண்டனாகவும் சராசரி மனிதனாக வந்தேன் இப்போ நீங்கள் வந்து எல்லா தலைவரும் வராங்க மீட்டிங் போடுறாங்க போகிறாங்க அப்படி இல்லாமல் ரோ ரோட்டில் ஒரு டீ கடையில் நின்று ஒரு பையனை கூப்பிட்டு பேசி அவங்ககிட்ட ரன்னிங் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா ஷூஸ் இருக்கா இல்லைன்னா ஷூஸ் வாங்கி கொடுத்து அனுப்புகிறேன் ஸோ இந்த மாதிரி ஒரு இதுக்கு பர்சனல் கனெக்ட் திடீர்னு போயிட்டு ஸ்கூலில் போய் த தண்டனை எடுக்கிறாரு இன்ட்ராக்ட் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸோட அதே மாதிரி பார்த்தா இது முந்தின இதில் பார்த்தா நெசவாளிகளும் சரி விவசாயிகள் இன்ட்ராக்ஷன் மீனவன் அந்த மாதிரி எல்லாரோட கனெக்ட் பண்ணும்போது வந்து ஓ நம்மளோட ஒருத்தர் அவர் அப்படின்ற ஒரு அஃபினிட்டி வருது அது போக மட்டும் இல்லாமல் இப்போ ஆளுகின்ற பிஜேபி அரசு மீது உள்ள எதிர்ப்பும் அதிருப்தியும் கூட ஒரு பெரிய பலமாகும் கன்னியாகுமரியில் பிஜேபிக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங் இல்லையா பொன் பொன்னார் அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் தான் இல்லையா அதை மறக்க முடியாது கண்டிப்பாக அதை நம்ம மறக்க முடியாது நம்ம வந்து அதாவது பிஜேபி தரப்பில் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து ஒரு இரண்டு முறை எம்பியாக இருந்தவர் தான் ஒரு பெரிய வேட்பாளர் தான் ஆனாலும் எங்களுடைய கூட்டணி அதாவது எங்கள் திமுக சார்ந்த கூட்டணி வந்து மிக பலமான கூட்டணி சொல்லுவாங்க அது வந்து திமுக மட்டும் இல்லாமல் எங்களை சார்ந்திருந்த மதிமுக அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தைகள் அதுக்கப்புறம் முஸ்லீம் லீக் அதுக்கப்புறம் மனிதநேய மக்கள் கட்சி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து எங்களுடைய ஒவ்வொரு பேஸையும் கவர் பண்ணுது அதாவது ஒரு முஸ்லீம்ஸ் கவர் பண்ணது திமுக ஸ்ட்ராங்கோல் மாத்தியம்கோட ஸ்ட்ராங்கல் அந்த மாதிரி வந்து எல்லா பாக்கெட்டும் கவர் பண்ணிக்க முடியும் எங்களோடய ஸ்ட்ரென்த்தை வந்து நான் இன்னும் மொபைலைஸ் பண்ணி வச்சுருக்கோம் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து எங்களுடைய ஷார்ட் விக்ட்ரின்னு சொன்னேன் ஸோ உங்கள் கூட்டணியோட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அந்த கூட்டணியை ஒரு பெரிய தேடி தேடித்தரும் சொல்கிறீங்க கண்டிப்பாக சரி வசந்தகுமார் அவர்களுக்கு கன்னியாகுமரி தொகுதி மக்கள் வாக்களிச்சாங்க ஏன் விஜய் வசந்த் அவர்களுக்கு வாக்களிக்கணும் ஏன் உங்களுக்கு வாக்களிக்கணும் அது வசந்தகுமார் அவர்களுக்கு வாக்களித்தனால விஜய் வசந்த்க்கு வாக்களிக்கணும்னு நான் சொல்ல வரல ஆனால் ஒரு காங்கிரஸ் வேட்பாளராகவும் அதே மட்டுமல்ல வசந்தகுமார் அவர்கள் வந்து இந்த மக்களுக்கும் கன்னியாகுமரி மக்களுக்கும் பல துண்டுகளை செஞ்சுருக்காங்க அது விட்டுப்போன பணிகளை வந்து அவர் மகன் செய்வார் என்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது அது மட்டும் இல்லாமல் வந்து நான் வந்து ஒரு வாரிசாக வந்து வந்து நேராக போய்ட்டு வந்து நான் நேராக டெல்லியிலேயும் இங்கேயும் போய் வரல அடுத்த நாளே மக்களை சந்தித்து மக்களோட இருந்த எல்லா நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு எல்லாரோட நிறை குறைகளை கேட்டுகிட்டு இருக்கோம் மக்களோட மக்களாக இருந்தோம் அதான் ஏன்னா எடுத்தோன்னா அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன் கேட்குற கேள்விக்குறத சொல்ல அதை அக்செப்ட் பண்ண வைக்கிறதுக்கு நான் ஒர்க் பண்ணேன் ஸோ அதனால வந்து அப்பாவுடைய இடத்தை வந்து மகன் வந்து நிரப்பாரு என்ற நம்பிக்கையை அவங்களுக்கு கொடுத்தேன் அந்த நம்பிக்கையை வந்து நான் பெருசாகவே இருக்குது அதனால வெற்றி வாய்ப்பு ரொம்ப நல்லது குமரி மாவட்டத்தில் வரீங்க ரொம்ப படித்த மாவட்டம் ஆனால் அங்கே நிறைய பிரச்சனைகளும் இருக்குது அதை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணியிருக்கீங்களா என்னென்ன திட்டங்கள் வச்சிருக்கீங்க கண்டிப்பாக அதாவது வந்து நீங்கள் கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மிக்ஸ் ஆஃப் ஆல்ன்னு சொல்லலாம் அதாவது கடல் இருக்குது மலை இருக்குது எல்லாமே இருக்குது அதனால் வந்து மக்களுடைய தேவைகளும் அவங்களுடைய இதுவும் நிறைய வே வேறுபாடுகள் இருக்குது ஒரு ஒரு பாக்கெட்டையும் நாங்கள் அனலைஸ் பண்ணுறோம் அனலைஸ் பண்ணி வச்சிருக்கோம் அதாவது இந்த மக்களுக்கு இது தேவை இவங்களுக்கு இது தேவையில்லைன்ற அளவுக்கு அனலைஸ் பண்ணி வச்சிருக்கோம் மக்களுக்கு விரோதமான எந்த ஒரு சட்டத்தையும் கொண்டு என்ற ஒரு முடிவும் மக்களுக்கு எப்பவுமே நன்மை கொடுக்கணுன்ற ஒரு சட்டத்தை கொண்டு வரணும் அவங்க மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துற அளவுக்கு என்ன செய்யணுமோ அந்த திட்டங்களை கொண்டு எனக்கு தெரிஞ்சவரைக்கும் குமரி மாவட்டத்தில் வாழ்வாதாரம் ஓரளவுக்கு நல்ல வாழ்வாதாரம் இருக்கும் எல்லாமே படித்தவங்களாக இருப்பாங்க வேலையில் இருப்பாங்க ஆனால் என்னென்னா அங்கே என்ன வேலை கிடைக்குன்னா ஒன்று படித்து முடித்தா டீச்சர் பெண்களாக இருந்தால் நர்ஸு அப்படி இல்லைன்னா இப்போ ஒரு சமீப பத்து பத்து வருடங்களாக சாப்ட்வேர் இன்ஜினியர் நிறைய பேர் வந்து சென்னையில வேலை பாக்குறாங்க ஃபாரின் போவாங்க கப்பல் போவாங்க இந்த மாதிரி வேலை செய்வாங்களே தவிர மாவட்டத்துக்குள்ள வேற என்ன வேலை வாய்ப்புனா எதுவுமே பெருசா கிடையாது கிடையாது கம்பெனிஸ் கிடையாது அப்ப அதற்கான திட்டங்கள் என்ன அதற்கான திட்டங்கள் நிறைய கொண்டு வர திட்டங்கள் நிறைய இருக்குது ஏன் சொல்லிட்டீங்கன்னா வந்து நீங்க சொல்கிற ரெக்யர்மெண்ட்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா வக்கீல்களும் இவங்க வர நிறைய இருக்குது டாக்டர்ஸ் நிறைய இருக்கிற நீ சொன்ன அது நர்ஸ் டாக்டர்ஸ் அது மட்டும் இல்லாம வந்து லிட்ரெசி ரேட் அதிகம் இருக்கிறதுனால வந்து இவங்க பல இடங்களில் ஸ்ப்ரெட் பண்ணி ஸோ அது மட்டும் தொழிற்சாலைகளை கொண்டு வரது வந்து ஒரு ஒரு சில பாக்கெட்டுல கொண்டு வரலாம் நீ பாத்தீங்கன்னா நீ தொழிற்சாலைகள் வந்து ஒரு இடத்துல ஒரு அதே மாதிரி கடற்புற கதை வந்து டெவலப் பண்றது என்னென்ன கொண்டு வரணும் சோ தொழிற்சாலையை கொண்டு வரது அதனால் வந்து ஒவ்வொரு ஊர் இப்ப பாத்தீங்கன்னா ரப்பர் ஃபேக்ட்ரி இருக்காங்க ரப்பர் ஃபேக்ட்ரியை வந்து நம்ம டெவலப் பண்ணலாம் ஸோ வந்து அது மாதிரி தொழிற்சாலை நிறைய இருக்கு அதே மாதிரி வேலைவாய்ப்பு திட்டங்களும் நிறைய கொண்டு வரலாம் என்னன்னா நம்ம மக்கள் என்னன்னா இங்க இருக்கிற மக்கள் எல்லாமே பாதி பேர் வெளியே தான் இருக்கிறாங்க இப்போ இந்த கொரோனால தான் நமக்கு தெரிஞ்சு பாதி ஊரில் இருக்கும் இவ்வளவு பேர் வந்து நம்ம ஊரை சார்ந்தவங்க இந்த தமிழ்நாடு முழுக்க இருக்காங்க தெரியுது வாய் தொல்லையா மலச்சிக்கலா இனி கவலை வேண்டாம் ராஜ்லாக்ஸ் கேப்சூல் கான்டாக்ட் நைன் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் தமிழகமெங்கும் எங்கும் கிளைகள் கொண்ட அண்ணமால் இன்ஸ்டியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அண்ட் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பில் சேர்ந்ததற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது